காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கோவூர் நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் பேரவை பொதுக்குழு கூட்டம் கூட்டுறவு சார் பதிவாளர்கள் பிரேம்குமார், ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சங்க செயலாளர் ஜெய்சங்கர் வரவேற்புரை மற்றும் ஆண்டறிக்கை வாசித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கூட்டத்தை துவக்கி வைத்தனர். உடன் குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றியம் செயலாளர் வந்தே மாதரம், கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர், ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், கோவூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜமுனா ராணி, முன்னாள் சங்க தலைவர்கள் குமரவேல், கண்ணதாசன் மற்றும் ஏராளமான மகளிர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நமது சங்கத்தினுடைய ஏ வகுப்பு உறுப்பினரும் மாண்புமிகு குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களை உங்கள் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். வருவாங்களா வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் போய் பார்த்தோம். ஆனா அண்ணன் வந்து டைமிங் தான் வரணும்னு சொன்னாரு. உண்மையிலேயே உங்களையெல்லாம் சந்திப்பதற்காக அண்ணன் வந்திருக்காரு. அவருக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சங்கத்தில் ஆண்டறிக்கை ஒரு பதினோரு தீர்மானம் படிக்கிறேன். அந்த தீர்மானத்திற்கு நீங்கள் எல்லாம் ஒப்புதல் ஒப்புதல் அளித்து கரக கைகோசம் ஏற்று ஏற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நமது சங்கத்திற்கு தணிக்கை முடிவுற்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அந்த ஆண்டு முதல் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு வரை கூட்டுறவு சங்கங்களுடைய சட்டம் மற்றும் விதிகளின்படி லாப பிரிவினை செய்து அந்த நிர்வாக அறிக்கையை வாசிக்க ஒப்புதல் அளிக்க கோரப்படுகிறது. ஒன்று, சங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான உத்தேச வரவு திட்டத்தினை அங்கீகரித்தல்.
நம்மளுடைய.
திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு கண்டிப்பா கிடைச்சது, உண்மைங்களா? கடன் தள்ளுபடின்றது நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆட்சிக்கு வந்தா நான் சொன்னதையும் செய்வேன், சொல்லாதையும் செய்யும் செய்வேன் சொன்ன ஒரே தலைவர் நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா தான்.
அந்த பெரியார் என்ன கனவு கண்டாரோ, பேரறிஞர் அண்ணா என்ன லட்சியத்தை நினைத்தாரோ, முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எந்த நோக்கத்தோடு அந்த குழுக்களை உருவாக்கினாரோ அதை தொடர்ந்து நடத்திடக்கூடிய அரசாகத்தான் இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் குழுக்கள் எல்லாம் சுய உதவி குழுக்களுக்கு பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்வோம், புதிய கடன்களை வழங்குவோம் என்று சொன்னார்கள். அதை ஆட்சி பொறுப்பேற்றவர்கள் தள்ளுபடி செய்தவர் தான் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்.
இங்க வந்து பார்த்தா இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, உள்ளபடியே சந்தோஷமா இருக்குது. அதுவும் நம்ம ஆட்கள் எல்லாம். ஆக இப்பேற்பட்ட நல்ல கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பு ஏற்பட்டதற்காக நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற சங்கத்துடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு குறிப்பா இந்த சங்கங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கிறது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கூட்டுறவு சங்கத்தை பொறுத்தவரையும் பொதுமக்கள் மத்தியில நல்ல பேர் எடுத்தாலும் உடனே எடுத்துடலாம், கெட்ட பேர் எடுத்தாலும் உடனே எடுத்துடலாம். இந்த துறை அது மாதிரி பொல்லாத துறை. இது முடிஞ்ச அளவுக்கு நல்ல பேர் எடுக்க முடியாது, கெட்ட பேர் தான் எடுக்க முடியும். ஒரு ரேஷன் கார்டில் கொஞ்சம் கலர் மாறி வந்துச்சு வச்சு அடிச்சு யார் திட்டுவாங்க? யார் திட்டுவாங்க? நானும் ஆட்சியாளர் தான் திட்டுவாங்க. அதனால இந்த ஆட்சிக்கு நல்ல பேர் வந்தாலும் சரி, கெட்ட பேர் வந்தாலும் சரி, இந்த கூட்டுறவு சங்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு இருபது லட்சத்துக்கு பத்தொன்பது கிலோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இடம் போடும்போது யாரு கெட்ட பேர் வரும்? ஆட்சிக்கு தான் வரும். அதனால வந்து கூட்டுறவு துறையில வேலை பார்க்கறவங்களாம் பொறுப்பாக வேலை பார்க்கணும், ஆட்சிக்கு நல்ல மாதிரி வர மாதிரி வேலை பார்க்கணும். இந்த சங்கத்தை பொறுத்தவரை மனோகரன் இங்கே உரையாற்றுகிறவர் சொன்ன மாதிரி சங்கவள்ளி தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டு காலத்துக்கு மேல இந்த சங்கத்துடைய செயலராக மிக சிறப்பாக பணியாற்றியவர். அவ்வளவு பெரிய எங்கே இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் சிறந்த சங்கம் என்ற பெயரை தொடர்ந்து பெற்ற சங்கம் நம்ம சங்கம் தான். இப்போதும் தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிற சங்கம் இந்த சங்கம். அதனால இந்த மாவட்டத்திலே மிகச்சிறப்பாக நடைபெற்ற இந்த சங்கம் மேலும் பெரிய வளர்ச்சியை பெற்று இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நல்ல உதவிகளை அவருடைய வளர்ச்சிக்கு இந்த சங்கம் பேருதவியாக இருந்திட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை இந்த சங்கத்தை நான் வாழ்த்துகிறேன்.